அனைவருக்கும் வணக்கம். இது KAY TECH SOLAR. விவசாய இடங்களில் இருக்கக்கூடிய போர்வெல் மற்றும் கிணத்துக்காக solar water pump system Tamil Nadu முழுக்க நாங்கள் அமைச்சு கொடுக்குறோம். இந்த சைட்டோட லொக்கேஷன் பார்த்தீங்க அப்படின்னா திருநெல்வேலி மாவட்டத்தில் அஞ்சுகிராமம் கருங்குளம் இருக்குது. கருங்குளத்துக்கு அருகாமையில் கேப் காலேஜுக்கு பேக் சைடு இந்த சைட்டோட லொக்கேஷன் அமைஞ்சிருக்கு. இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா நானூற்றி இருபது அடி போர்வெல் ஆழம் போட்டிருக்காங்க. நம்ம ஒரு முந்நூற்றி எழுபது அடி மோட்டார் வச்சு கொடுத்து ஒரு மூணு ஹெச்பிக்கான சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துருக்கோம். விவசாய இடத்துல நீங்கள் போர்வெல் பண்ணிட்டதுக்கு அப்புறமா ஈபிக்காக நிறைய அலைஞ்சு முடியலை, ஈபி வாங்குறதுக்கான நிறைய முயற்சி நடக்கு, ஆனால் கிடைக்கல. இது மாதிரியா நீங்கள் சோலார் அமைக்கிறது மூலமாக உங்கள் விவசாய நிலத்தில் தற்சார்பு முறையில் பவர் ப்ரொடக்ஷனை நீங்களே பண்ணிக்க முடியும். சோலார் பேனல் அப்படின்றது உங்கள் இடத்துல உங்களுக்கான ப்ரொடக்ஷன் மூலமாக தேவையான எனர்ஜியை ஹெச்பி அடிப்படையில் நம்ம பயன்படுத்திக்க முடியும். இந்த இடத்துக்கான லேண்டோட அமைப்பு, போரோட ஈல்டு, அதே நேரத்தில் இங்கே வைக்கக்கூடியதான பயிர், மரப்பயிர் அப்படின்ற மாதிரி, அதாவது இது ஒரு ஃபார்ம் லேண்டாக தான் அமைக்க போகிறாங்க. இங்கே ஒரு மரப்பயிர்கள் வைக்க போகிறாங்க. மேற்கொண்டு இங்கே ஒரு ஃபார்ம் லேண்டு ஒரு கட்டடம் ஒன்று கட்ட போகிறாங்க. ஒரு ரூம் செட் கட்டி ஃபார்ம் லேண்ட் அமைப்பு தேவைக்கான தண்ணி தான். அதே மாதிரி இங்கே ஒரு ரெண்டாயிரம் லிட்டருக்கான சிண்டெக்ஸ் இருக்குது. இந்த சிண்டெக்ஸில் தண்ணி தேவையை ஃபில் பண்ணி கொடுக்கணும். எங்களோட சேஃப்டி ப்ராசஸாக அந்த இடிதாங்கி போஸ்ட்டு, எர்த்திங் சிஸ்டம் எல்லாமே எங்கள் ப்ராஜெக்டில் ஃபுல்ஃபில்லாக இந்த ப்ராஜெக்டில் பண்ணி கொடுத்துருக்கோம். எங்களோட சோலார் வாட்டர் பம்ப் ப்ராஜெக்டில் கஸ்டமர் தரப்பில் விவசாய இடத்துல போர் மட்டுமே போட்டு வச்சுருந்தாலே போதும். போருக்குள்ளே இருக்கிற மோட்டார் பைப்பு, கயிறு கேபிள்லேருந்து சோலார் பேனலு, சோலார் பேனல் நிறுவுறதுக்கான அந்த ஜிஏ ஸ்ட்ரக்சரு, அதுவும் ஏழு அடி உயரம் போட்டு கொடுக்குறோம். தனிப்பட்ட வகையில் ஒரு இடிதாங்கி போஸ்ட்டு இருபது அடி உயரத்தில், மோட்டாருக்கு மூணு வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி, கண்ட்ரோலருக்கு மூணு வருஷம் வாரண்டி, சோலார் பேனலுக்கு இருபத்தஞ்சி வருஷம் வாரண்டின்ற மாதிரி ஒரே நாள் தினத்தில் விவசாய இடத்துல எரெக்ஷன் ஒர்க் எல்லாமே கம்ப்ளீட் பண்ணி தண்ணி எடுத்து கொடுக்குறோம். விவசாய இடத்துல நீங்கள் போர்வெல் அமைச்சதுக்கு அப்புறமா போர் பாயிண்டில் என்னென்ன பாயிண்டில் தண்ணி கிடச்சிது, உங்கள் போரோட ஈல்டு எத்தனை இன்ச்சு இருக்கும், உங்கள் போரோட வாட்டர் நீர்மட்டம் எத்தனை அடியில் இருக்குது, ஓவரால் டோட்டலாக எத்தனை அடி போர்வெல் போட்டிருக்கீங்க, எவ்வளோ ஏக்கருக்கு பாசனம் பண்ண போகிறீங்க, என்ன மாதிரி பயிர் வைக்க போகிறீங்க, இது மாதிரியான தகவல் மட்டும் நீங்கள் கொடுத்தா போதும். உங்கள் இடத்துக்கு சூட்டபுளான ஹெச்பி அடிப்படையிலான ப்ராஜெக்ட்டு ஏ டு செட் சக்ஸஸ்ஃபுல்லாக நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். இந்த இடத்துல நாங்கள் பிஎம்எஸ்எம் டெக்னாலஜிக்கான மோட்டார் தான் பயன்படுத்துகிறோம். இது பார்த்திங்கன்னா ரொம்ப லோ சன்லைட்லேயும் நல்ல அவுட்புட் கொடுக்கும். இப்போ கூட பார்த்திங்கன்னா இந்த சைட்டில் இப்போ ரொம்ப ரொம்ப லோ சன்லைட்டு தான் இருக்குது. இருந்தாலும் ரொம்ப ரொம்ப குறைவான சூரிய ஒளி வெளிச்சத்துலேயும் ஒரு ஃபார்ட்டி சிக்ஸ்டி பர்சன்ட்கான வாட்டர் அவுட்புட் வந்து கண்டிப்பாக கிடச்சிட்ருக்கும். விவசாய இடத்துல குறைவான சூரிய ஒளி வெளிச்சத்துலேயும் அதிக பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்கக்கூடிய மோனோகிறிஸ்டல் சோலார் பேனல் தான் நாங்கள் பயன்படுத்துகிறோம். மோட்டார் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப குறைவான சூரிய ஒளி வெளிச்சத்தில் வேலை செய்யக்கூடிய பிஎம்எஸ்எம் டெக்னாலஜி தான் பயன்படுத்துகிறோம். இந்த மோட்டாரை பொறுத்தளவுக்கு ஏசிடிசி ரெண்டுலையுமே பயன்படுத்திக்கலாம். மூணு வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியோட விவசாய இடத்துல ப்ராஜெக்ட் கொடுக்குறோம். இந்த வாட்டர் அவுட்புட் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல சூரிய ஒளி வெளிச்சம் கிடச்சிருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல வான வெளிச்சம் இருக்குது, வெப்பமும் இருக்குது. இப்போ இந்த வாட்டரோட ஃப்ளோ பார்த்தீங்கன்னா நல்ல அட்டகாசமாக இருக்குது. அதாவது ரொம்ப குறைவான சூரிய ஒளி வெளிச்சத்துலேயும் வேலை செய்யும். நல்ல அதிகப்படியான வெயில் இருக்கும்போதும் நல்ல அவுட்புட்டு நல்ல ப்ரெஷராக கிடைக்கும். இது போல் ஒரு சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் உங்கள் விவசாய இடத்துலையும் நீடித்த உழைப்பும் அதிக உத்தரவாதத்துடன் அமைக்கணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மற்ற விவசாயிகளுக்கு பயன்படக்கூடிய வகையில் இதை ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.